சவுதி அரேபியா ஜெத்தா நகரில் உங்கள் வெற்றி இலக்கை தீர்மானியுங்கள் என்னும் குறிக்கோளை செயல்படுத்த பயிற்சி பட்டறை நடைபெற்றது. சாதிக்க வேண்டும் என துடிப்புடன் செயல்படுவோர் குறிக்கோளை அடைய திறவுகோலாக அமையும் பயிற்சி பட்டறை ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை மாலை ஜெத்தா சென்ட்ரா டிரேடிங் நிறுவனத்தின் கூட்ட அரங்கில் நடைபெற்றது. இப்பயனுள்ள நிகழ்வினை தமிழே நீ முன்னெடு மற்றும் இக்வானி மீட்டி லைஃப் ஸ்கில் அகாடமி மற்றும் அமேஸ்மெண்ட் அண்ட் கோ ஆகிய அமைப்புகள் இணைந்து நடத்தின. இதில் கலந்து கொண்டோரின் வாழ்வியலில் மாற்றத்தை ஏற்படுத்தி வெற்றிக்கு வழிகாட்டும் நிகழ்வாக இருந்தது. இந்த நிகழ்வின் நோக்கம் இளைஞர்களின் உள்திறமைகளை வெளிக்கொண்டு வரும், கனவுகளை நிஜமாக எப்படி செயல்படுத்துவது என்பதை மிக சிறந்த எடுத்துக்காட்டுடன் பயிற்சி பட்டறையாக எளிய வழிகளை கற்பிக்கும் நிகழ்வாக நடந்தது. இரண்டரை மணி நேரம் நடந்த நிகழ்ச்சியை செல்வேந்தர் அஃபசா ஷாஜி தோய்வில்லாமல் கலந்து கொண்டோர் பாராட்டும்படி மிக சிறப்பாக நடத்தினார். மிக சிறந்த காட்சிகளை கொண்டு எளிதில் விளக்கியது நிகழ்ச்சியின் வெற்றிக்கு விதித்திட்டது. அமேஸ்மெண்ட் கோ அமைப்பின் தலைமை செயல் அதிகாரி திரு முகமது சிராஜ், அயலக அணி சவுதி அரேபியா மேற்கு மண்டல துணை அமைப்பாளர் தஞ்சை லயன் ஜாகீர் ஹுசைன், தாத்தா பாய் டிராவல்ஸ் நிறுவன மேலாளர் முகமது அபுபக்கர், விஸ்டம் அவுட்லைன் நிறுவனத்தின் பயிற்சியாளர் அஸ்கர் அலி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பகிர்ந்தனர். இந்நிகழ்ச்சியின் தெளிவான சிந்தனையை வளர்க்கும் பயிற்சிகள், கனவுகளை நிஜமாக்கும் வழிமுறை, விஷன் மேப்பிங் மூலம் வரைபடமாக எடுத்துரைத்தல், நடைமுறை மற்றும் நோக்கமுள்ள குறிக்கோளை அமைக்கும் முறைமைகளை கட்டமைத்தல், தனிநபர் வளர்ச்சிக்கு உந்துதல் ஏற்படுத்தும் நுட்பமான முறையில் பயிற்சியாளர் அபஷா ஷாஜி எடுத்துக்காட்டுகளுடன் எடுத்துரைத்தார். இதில் கலந்து கொண்டவர்கள் தங்கள் திறமைகளை அடையாளம் காணும் ஒரு சிறந்த நிகழ்வாக நடந்தது என பாராட்டும்படி நிகழ்ச்சி நடந்தது. இந்நிகழ்ச்சியின் முடிவில் அனைவருக்கும் இரவு உணவும் வழங்கப்பட்டு நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சியில் தமிழ் மக்கள் மட்டுமல்ல, பிற மாநிலத்து இளைஞர்களும் அரேபியா மற்றும் ஆப்பிரிக்கா இளைஞர்களும் கலந்து கொண்டது இந்நிகழ் இந்நிகழ்ச்சியின் வெற்றியை பிரதிபலித்தது.